நள்ளிரவு விடியும்.
உன்னை விலகி போகிறனே, தேடி முத்துற வச்ச யாதா புரி.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பராக வந்து உங்கள் பிக்கை ஆட் பண்ணி வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாகவும் எப்படி வந்து பெஸ்ட்டாக வந்து மேக் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சால் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. அப்படியே நீங்கள் வந்து ப்ரொஃபைலில் பார்த்த எடிட்டிங் வந்து பிடிச்சா மறக்காம லைக் வந்து போட்டுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிச்சிங்க. அப்புறம் அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஆப் லிங்க் வேணுன்னா பார்த்தா இன்ஸ்டாவோட பயோல இருந்து இருக்குது. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தா அந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணி தான் நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட் எப்படி வந்து ஆப் வந்து இம்போர்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து கீழே வந்து கொடுத்துருப்பாருங்க. அது அவுட் ஃபைண்ட் ப்ரெசன்ட் சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து செக் பண்ணிட்டு ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ணிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் வந்து ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணோன்னே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு music layer, next same background இமேஜுக்கான layer இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த இருங்க மென்ஷன் வந்து பண்ண காணும் ரிமூவ்னு சொல்லிட்டு நான் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருப்பேன். அதான் ரிமூவ்னு சொல்லிட்டு நான் வந்து இது மாதிரி லைனாக வந்து க்ரீன் கலராக லேயர் வந்து கொடுத்துருப்பேன். அதில் வந்து நீங்கள் ஆட் பண்ண போகிற பிக்கோட பேக்ரவுண்டை வந்து ரிமூவ் வந்து பண்ணி பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணுறதா இருக்கும். நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்க்க சொல்லவே தெரியும். க்ரீன் கலர் லேயரில் நான் ரிமூவ்னு சொல்லிட்டு மென்ஷன் வந்து பண்ணி வச்சிருப்பேன். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து உங்கள் பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணுறதா இருக்கும். ஓகேங்களா? சிம்பிளாக நம்ம வந்து எப்படி வந்து எடிட் வந்து பண்ணுறது வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸ்டார்ட் பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கரெக்டாக பார்த்தா நீங்கள் பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு நான் சஜஷன் பண்ணுறேன் ஆப் பார்த்தா ஃபோட்டோ ரூம். இந்த ஆப்பில் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? எடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து அலைட் மோஷன் ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ப்ராஜெக்ட் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா உங்களுக்கு வந்து ரிமூவ் சொல்லிட்டு லேயர் இருக்குது. ஓகேங்களா? லேயரை சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தா கலர் ஃபில் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் கிளிக் பண்ணிவிட்டு மேலே வந்து ஃபோல்டர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு நீங்கள் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக் வந்து ஒரு ஃபோல்டர் வந்து சேவ் ஆகுது. இப்போ அந்த பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக்கை வந்து சூஸ் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? சூஸ் வந்து பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஐக்கன் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து சிம்பிளாக அந்த பிக்கு பார்த்தா உங்களுக்கு இது மாதிரி வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு பிக்காக நீங்கள் அங்கே வந்து அங்கே ஆட் பண்ண போகிற ஒரு பிக்கை வந்து சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான பிக்கை வந்து அந்த இடத்துல வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? இதில் வந்து இது மாதிரி ஆட் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து ஓப்பன் ஆக சொல்ல சம் இது வந்து ஷோ ஆகுது. கரெக்டாக கீழே அட்ஜஸ்ட் பண்ணி இது மாதிரி வந்து மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் அதான் லேயரை கிளிக் பண்ணிவிட்டு கரெக்டாக கீழே பாருங்கள் லெஃப்ட் சைட் டவுனில் move and transform option click பண்ணி கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி ப்ளேஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? கரெக்டாக உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? இதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா லேயருமே ஒரு ஒரு லேயராக சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி கிளிக் பண்ணி இந்த கலர் ஆஃப் கிளிக் பண்ணிட்டு நான் நம்பர் போடுற கிளிக் பண்ணிவிட்டு பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு மேலே இருக்க ப்ளஸ் கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து பிக் வந்து வந்து ஆட் ஆகும் வந்து ஆகிடும். ஓகேங்களா? ஒரு ஒரு லேயராக நீங்கள் வந்து கலர் ஆஃப் போயிட்டு போயிட்டு பிக் வந்து செலக்ட் பண்ண சொல்ல உங்களுக்கான ரிசல்ட் வந்து இது மாதிரி வந்து பர்ஃபெக்டாக வந்து ஆட் வந்து ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா இங்கே மேலே ஒரு இமேஜ் குட்டியாக வந்து ஆட் ஆயிருக்குல்ல சின்னதாக, அந்த இமேஜ் வந்து கீழே பார்த்தா டேரெக்டாக கீழே வந்துருக்கும். அது கிளிக் பண்ணிவிட்டு இங்கே இருக்க பார்த்தா எடிட் ஷேப்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செகண்ட் ஒரு ஆப்ஷன் வந்து லைட்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். அட்ஜஸ்ட் அதான் சைடில் இங்கே செகண்டாக கிளிக் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த ஸ்கேல் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா மேலே வந்து ஹெட் வந்து எதுனா கட் ஆச்சுன்னா இது மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அந்த இமேஜில் கிளிக் பண்ணிட்டு கீழே மூணு ஆப்ஷன் போய்ட்டு இந்த இங்கே ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த ஸ்கேல் வந்து லைட்டாக பேக்கில் வந்து மூவ் பண்ணுங்கள். மூவ் பண்ணி ஃபேஸ் வந்து கரெக்டாக கிளியரான அவுட்புட் வந்து செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் இருக்கிற எல்லா லேயரும் எடிட் வந்து பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ஒரு 2 லேயருக்கான கண்ணாய்க்கான வந்து ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிங்கிறத ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இந்த கேமரா விசிபிள் ஆன் பண்ணிவிட்டு ப்ளே பண்ணி பாருங்கள். உங்களுக்கான அவுட்புட் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலே பாருங்கள், ரைட் ஸ்டாப் வேறு பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ ஆப் செலக்டாக செக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்கள். எடிட்டிங் வந்து பிடிச்சவங்க லைக் வந்து போட்டுங்க. நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிச்சு. டாடா.